என்னது, கார்த்திக் தம்பியை கல்யாணம் கட்டிக்க போறியா? ஐயோ அக்கா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, சுந்தரவல்லி கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிற முறை இருக்குல்ல, அதை வச்சுதான்க்கா சொன்னேன். ஓ அப்படியா பூமாரி? சரி, நீங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு வரேன். ஆ சரிக்கா. அத்தி தப்பிச்சொண்டி. எப்பா, இனிமே இதுங்களுக்கும் நம்ம வேலை செய்யணுமா? வள்ளி வாங்க அத்தை. சரி, உங்க பங்களா, காரு, சொத்து பத்தெல்லாம் எங்க இருக்கு? அத்தை, அதெல்லாம் பெங்களூர்ல இருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் கொஞ்சம் வித்துட்டு இந்த ஊர்ல வந்து ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்கோம் அத்தை. ஓ அப்படியாம்மா? ஆமா அத்தை, உங்க பேர்ல கூட ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்கோம். அதான் கார்த்திக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் இந்த வீட்டுக்கு மருமகளா ஆயிடுவேன்ல. ஆ சரிம்மா மருமகளே. கிழவி வீடுங்கிறது வாயை பிளந்துக்குவா. வள்ளி, இப்படி வந்தோம் கம்முன்னு இருந்தோம் போனோம்லாம் இருக்கக்கூடாது. கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்க என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். என்ன அத்தை, அவர் தான் என்கிட்ட சரியா பேசவே மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கார்த்திக் கிட்ட சொல்லி உன்னை ஷாப்பிங் கூட்டிட்டு போக சொல்றேன். அப்படியே அவன்கிட்ட நைஸா பேசி அவன் மனசை மாத்த பாரு என்ன. ஆ சரிங்க அத்தை. சரி வள்ளி, நான் கார்த்திக் கிட்ட போய் நைஸா பேசி வைக்கிறேன், நீ பின்னாடியே வா. ஆ சரிங்க அத்தை. என்னடி மூலி இளங்காரி உண்மையாவே உனக்கு அத்தையா வேலை செய்யறா? எல்லாம் 4 பங்களாவும் 8 காரும் தாண்டி. சரி வாடி போவோம். எங்கடி பூமாரி? ஷாப்பிங் கிடி, அதான் மூலி அலங்காரி சொல்லிட்டு போனாலே. ஓ, இந்த நினப்புலாம் வேற உனக்கு இருக்கா? அது நானும் என் கார்த்திக் அத்தானும் போறோம், நீ மூடிக்கிட்டு வீட்லயே இரு. அடி பாவி, இப்படி காரியானதும் கைட்டி விட்டுட்டு போற. உனக்கு வேணும்னா இந்த மனுஷங்களே நல்ல பையனா பார்த்து பாய் ஃப்ரெண்டா பிடிச்சிக்கோ. நான் போயிட்டு வரேன்டி. எப்படி பேசிட்டு போறா பாரு, பாய் ஃப்ரெண்டு பிடிக்கணுமா பாய் ஃப்ரெண்டு. டேய் கார்த்தி.
என்னம்மா?
டேய், என் அண்ணன் பொண்ணு வள்ளியை கொஞ்சம் ஷாப்பிங் கூட்டிகிட்டு போடா.
மா, எனக்கு வேலை இருக்குமா, நான் கொஞ்சம் அவசரமா வெளியே போறேன்.
டேய், என்ன வேலையா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம்டா. அவ அவசரத்துல வரும்போது துணி மொல்லாம் எடுக்காம வந்துட்ட போல இருக்கு, கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்கா.
மா, எதா இருந்தாலும் அவளையே போய் வாங்கிக்க சொல்லுமா.
டேய், அவ இந்த ஊருக்கு புதுசுடா, அவளுக்கு என்ன தெரியும்?
மா என்னம்மா?
டேய், அம்மா சொன்னா கேப்பியா கேட்க மாட்டியா?
சரிம்மா, அவளை வர சொல்லுங்க.
வள்ளி. ஆ இதோ வந்துட்டேன் அத்தை. வள்ளி, பார்த்து சூதானமா நடந்துக்க. நைஸா அப்படி இப்படி பேசி கார்த்திகை உன் பக்கம் இழுக்கிற வழியே பாரு. ஆ சரிங்க அத்தை. வாங்க அத்தா போவோம்.
ஆ, இவ வேற அத்தான் அத்தான்னுக்கிட்டு. ச்சே.
எப்படியோ கார்த்திக் மனசை மாத்தி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா காரு பங்களா சொத்துன்னு சொகுசா இருக்கலாம். கூடிய சீக்கிரம் நிச்சயதார்த்தத்தை பண்ணணும். நிச்சயதார்த்தத்தை அன்னைக்கு எனக்கு வேற 100 பவுன் போடுறாளுங்களாம்.
மா, எனக்கு என்னமோ நீ பண்றதெல்லாம் சரியாவே படலமா. சொத்துக்கு ஆசைப்பட்டு யாரு என்னன்னே தெரியாத ரெண்டு பொண்ணுங்களை வீட்டுல தங்க வச்சிருக்கியேம்மா.
டேய் சும்மாருடா, உனக்கு ஒன்றும் விபரம் பத்தாது. கொஞ்சமா நஞ்சமா 4 பங்களா 8 காரு, கோடி கணக்குல பேங்க்ல பணம் வர இருக்கான். இதுல பாதி உண்மையா இருந்தாலே போதும்டா.
மா, நம்ம கைக்கு நாகமணி கிடைச்சாலே போதுமா, இந்த காசு பணம்லாம் ஜுஜுப்பி.
அடேய், நாகமணி கிடைக்க எப்படியும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலேயாச்சும் ஆகும். அது வரைக்கும் காலத்தை ஓட்ட வேணாமா?
என்னமோ நீ சொல்ற, என் மனசுக்கு தான் சரிப்பட்டு வரல.
அடேய், நாகமணி அடையிறதுக்கே நிறைய பூஜைலாம் செய்ய வேண்டியது இருக்குண்டா. காசு பணத்துக்கு என்ன பண்றது? இவளுங்களை வச்சுதான் காலத்தை ஓட்டணும்.
என்னமோ பண்ணி தொல்லமா.
ச்சே, இவர் என்ன நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு.
இந்த அம்மா வேலை தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
அத்தா, இந்த சாரி எனக்கு நல்லா இருக்குமா?
உனக்கு நல்லா இருக்குமான்னு என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
அத்தான்.
பின்ன என்ன, உனக்கு பிடிச்சதை எடு, எதுக்கு என்கிட்ட கேக்குற? அம்மா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்களேன்னு தான் நான் கூட்டிட்டு வந்தேன். சும்மா தேவையில்லாம என்கிட்ட எல்லாம் எதுவும் கேட்டுக்கிட்டு இருக்காத.
அத்தான்.
இப்ப எதுக்கு நீ திரும்ப திரும்ப அத்தான் அத்தான்னு கூப்பிடுற? எனக்கு சுத்தமா பிடிக்கல. சீக்கிரம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடி, கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு கிளம்புறேன்.
அத்தான். இந்த ஜென்மத்துல கார்த்திகேயன் என்னை மறந்தாலும் என்னை பார்த்தாலே பிடிக்காம போயிடுச்சே.
ஹலோ, சொல்லுங்க.
கார்த்திக், என்ன கார்த்திக் ஒரு மாதிரி பேசுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கீது.
சரி கார்த்திக், அதை விடு. நான் உனக்காக எவ்வளவு நேரம் தான் இந்த காபி ஷாப்லயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது? சீக்கிரம் வா.
ஐயோ அனிதா, நான் மறந்தே போயிட்டேன். நான் காஃபி ஷாப்க்கு வேற வரேன்னு சொல்லியிருந்தேன்ல. இரு, இது உடனே கிளம்பி வரேன்.
என்ன கார்த்திக் சொல்ற, இனிமே தான் கிளம்பி வரணுமா?
இல்ல அனிதா, நான் இங்க பக்கத்துல தான் இருக்கேன். இது உடனே வரேன், இரு.
ஆ.
ஏய் ஏய் வள்ளி.
அத்தான்.
எனக்கு அவசரமா ஒரு வேலை வந்துருச்சு, நான் வெளியே கிளம்புறேன். நீ ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு ஆட்டோ பிடிச்சி போய்க்கோ.
ஐயோ அத்தா, எனக்கு வீட்டுக்கு வழி தெரியாதே.
அதெல்லாம் ஆட்டோக்காரங்கிட்ட அட்ரஸ் சொன்னா கூட்டிட்டு போய் விட்டுடுவாங்க. அட்ரஸ் சொல்லிட்டு போறேன், ஒழுங்கா வீடு போய் சேரு.
அத்தா. ச்சே, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? அத்தா ஏன் இப்படி மாறிட்டாரு? யாரோ இருக்காங்களா? யாரையும் காணோம். நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
சரி அழாதடி.
எப்படி பூமாரி அழாம இருக்க முடியும்? கார்த்திகேயன் போன ஜென்மத்தில் என்னோட புருஷன். இந்த ஜென்மத்தில் அவருக்கு என்ன ஞாபகமே இல்லை. அவர் எப்படி பேசினார் தெரியுமா பூமாரி? எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாந்தினி தான். அவ ஃபோன் பண்ணதும் தான் இவர் என்னை கோவமா திட்டிட்டு போயிட்டாரு.
அந்த சாந்தினி எதுக்குடி தேவையில்லாம இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? வள்ளி, ஷாப்பிங் போயிட்டு எப்போ வந்த?
அத்தை.
என்ன வள்ளி சோகமா இருக்க? கார்த்திக் எங்க? அவன் கூட தான் ஷாப்பிங் போனேன்.
அத்தை, அவரே யாரோ ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பாதியிலே போயிட்டார் அத்தை, என்னை தனியாக விட்டுட்டு.
என்ன வள்ளி சொல்ற, தனியா விட்டுட்டு போயிட்டானா?
ஆமா அத்தை.
சரி, அப்ப நீ எப்படி வந்த?
ஆட்டோவில் வந்த அத்தை.
எப்படியும் அந்த சாந்தினியா தான் இருப்பான். அவனுக்கு என்ன பண்ணா என் வழிக்கு வருவான்னு எனக்கு நல்லா தெரியும். வள்ளி, இதுக்கெல்லாம் எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? கார்த்திகை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் கடமை.
உங்களை நம்பி தான் அத்தை இருக்கேன்.
காசு பணத்துக்காக இந்த மூலி அலங்காரி என்ன வேணாலும் பண்ணுவா. நீ கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன். அன்னைக்கு நாகலோகத்துல அத்தனை பாம்புங்களையே கொன்ன இவ சாதாரண மனுஷி. இவெல்லாம் எனக்கு ஜுஜுப்பி. நீ எதுக்கும் கவலைப்படாத வள்ளி, அத்தை நான் இருக்கேன். கார்த்திக், என்ன கார்த்திக் இவ்வளோ லேட்டா வர?
ஒரே டென்ஷன் கீது, எங்க வீட்ல ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க.
கெஸ்டா? யாரு கார்த்திக்?
எங்க அம்மாவோட அண்ணன் பொண்ணுங்களா கீது, எனக்கே தெரியாது, புதுசா இப்பதான் வந்திருக்காளுங்க.
அண்ணன் பொண்ணுங்களா?
ஆமா கீது, அதான் அம்மா அவங்க கூட ஷாப்பிங் போக சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. அதான் ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு.
ஓஹோ, அப்ப சாரு மாமா பொண்ணுங்க கூட ஷாப்பிங் போயிட்டு வந்திருக்கீங்க.
ஐயோ கீது, எனக்கு அவங்க கூட போகிறதுக்கு பிடிக்கவே இல்லை. அம்மா சொன்னாங்களேன்றதுக்காண்டி போனேன்.
ஆ.
ஆமா கீது, நீ வேற ஃபோன் பண்ணியா, அதான் அவசரமா உன்னை பாக்குறதுக்காக ஓடி வந்துட்டேன்.
ஆனா எனக்கு என்னமோ உங்க அம்மாவை நினைச்சா கொஞ்சம் பயமா இருக்கு கார்த்திக்.
ஏன் கீது, எங்க அம்மா உன்னை என்ன பண்ணாங்க?
இல்ல கார்த்திக், உங்க அம்மா இன்னும் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்கலல்ல.
அதுக்கு என்ன கீது, நான் எப்படியாவது எங்க அம்மாவை சம்மதிக்க வச்சுடுவேன்.
ஐயோ கார்த்திக், நான் அப்படி சொல்லல. ஒருவேளை உங்க அம்மாவுக்கு உங்க அண்ணன் பொண்ணுங்களையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஆசை இருக்கலாம்ல.
என்ன கீது சொல்ற?
ஆமா கார்த்திக், அதனாலதான் அவங்க நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கலையோன்னு எனக்கு தோணுது.
ஐயோ கீது, அப்படியெல்லாம் நீ எதுவும் நினைக்காத. யார் என்ன சொன்னாலும் நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
இருந்தாலும்
நீ ஒன்னும் நினைக்காத கீது, எங்க அம்மா நான் சொல்றதுதான் கேட்பாங்க. ஒருவேளை கீது சொல்ற மாதிரி கூட இருக்குமோ?
அடியே, என் அண்ணன் பொண்ணுங்களுக்கு என்ன வேணும் எதை வேணும்னு கேட்டு கேட்டு செய்டி.
ஆ சரிங்க அத்தை. ஆயா, நான் இன்னும் அந்த அக்காவை பார்க்கவே இல்லையே. அந்த அக்கா எங்க இருக்காங்க?
ஜில்லு, அவங்க நம்ம ரூம்ல தான் இருக்காங்க.
என்னம்மா நம்ம ரூம்லயா?
நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கெஸ்ட் ரூம்ல வச்சிருக்கேன். அவங்க போற வரைக்கும் நம்ம கெஸ்ட் ரூம்ல தான் இருக்க போறோம்.
ஆயா, எதுக்கு ஆயா அவங்க வந்து எங்க ரூம்ல தங்கியிருக்காங்க?
ஜில்லு குட்டி, அவங்க நல்ல வசதியா வாழ்ந்தவங்கல்ல, அதான் பெரிய ரூம்ல தங்க வச்சிருக்கேன். ஏண்டி குழந்தைகிட்ட இல்லாத போல அதெல்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கியா? போ, போய் ஜில்லுக்கு காப்பி போட்டு கொண்டா.
ஆ போயிட்டு வரேன் அத்தை.
குழந்தைகிட்ட கண்டதையும் சொல்லி கொடுத்து குழந்தை மனசும் கெடுத்துடுவா. ஜில்லு, ஆயா உனக்கு நூடுல்ஸ் செஞ்சு தர சொல்லவா?
வேணாம் ஆயா.
ஏன் ஜில்லு குட்டி?
எப்படியும் அம்மா தானே செய்ய போறாங்க, நான் அம்மா கிட்டே கேட்டுக்கிறேன். உங்ககிட்ட கேட்டா நீங்க திரும்ப அம்மா கிட்ட தான் சொல்லி செய்ய சொல்லுவீங்க.
ஆ, நல்லா வளர்த்து வச்சிருக்கா உங்க அம்மாக்காரி.
ஆயா, எனக்கு பாம்பு வாங்கி தரீங்களா?
ஏன் தங்க பேத்திக்கு பாம்பு பொம்மை வேணுமா? ஆயா கடைக்கு போகும்போது வாங்கிட்டு வரேன்.
ஐயா ஆயா, எனக்கு பொம்மை பாம்பு இல்ல, நஜ பாம்பு வேணும்.
என்னடி சொல்ற, நெஜ பாம்பு வேணுமா?
ஆமா பாட்டி, என் ஃப்ரெண்டு மீராவோட அப்பா அவளுக்கு பாம்பு வாங்கி கொடுத்துருக்காங்க வளர்க்கறதுக்கு.
என்னடி சொல்ற, பாம்பு இல்லாம வளர்க்குறாங்க?
ஆமா ஆயா, நான் உங்க வீட்டுக்கு போகும்போது பார்த்தேன்.
ஜில்லு, இனிமே இந்த மீரா வீட்டுக்கே நீ போகக்கூடாது.
ஏன் ஆயா?
ஜில்லு, பாம்பெல்லாம் வீட்டுல வளர்க்கவே கூடாது.
நீங்க போய் சொல்லாதீங்க பாட்டி, பாம்பெல்லாம் வீட்டுல வளர்க்கலாம். அதுக்குன்னே பெட்டி ஷாப்ல பாம்பெல்லாம் விற்கிறாங்களாம். எனக்கு தெரியும், நான் ஸ்கூலுக்கு போற வழியில தான் அந்த கடை இருக்கு. எனக்கு பாம்பு வாங்கி கொடுங்க பாட்டி.
ஐயோ, இவன் என்ன புதுசா பாம்பு வளர்க்கறதுக்கு கேக்குறா? நான் அத்தனை பாம்புங்களை கொன்னுட்டே வந்து இங்க உட்காந்துருக்க, இவளுக்கு பாம்புக்கு பால் ஊத்தி வளர்க்கணுமா?
பாட்டி.
சரி ஜில்லு, ஆயா அப்புறமா உனக்கு பொம்மை பாம்பு வாங்கி தரேன், அதை வச்சு விளையாடு. அப்புறமா நஜ பாம்பு வாங்குறத பத்தி யோசிப்போம். ஜில்லு, இந்தாடி காப்பி குடிச்சிட்டு போய் ஹோம்ஒர்க் எல்லாம் எழுது.
அம்மா, நான் காப்பி குடிச்சிட்டு ஹோம்ஒர்க் எல்லாம் எழுத மாட்டேன்.
ஹோம்ஒர்க் எழுதாம என்னடி பண்ண போற?
அம்மா, நான் கொஞ்ச நேரம் புதுசா வந்திருக்க அக்காங்க கூட விளையாடிட்டு வரேம்மா.
ஒருவேளை கீது சொன்ன மாதிரி அம்மா மனசுல ஏதாச்சும் இருக்குமோ? அம்மா அதுக்காக தான் கீத்துவை நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதிக்க மாட்டாங்களா? அப்படி கூட இருக்கலாம். ஆனா என்ன நடந்தாலும் நான் கீத்துவை தான் கல்யாணம் பண்ணுவேன். இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். எப்படி பேசினா அம்மா வழிக்கு வருவாங்கன்னு எனக்கு தெரியும்.
பூமாரியா, உங்க பேரு நினைச்சாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. காமெடியா இருக்கு உங்க பேரு.
ரொம்ப சிரிக்காதடி, பல்லெல்லாம் கொட்டிக்க போகுது. ஜில்லு, உங்க ஆயா உனக்கு ஏதாவது மேஜிக் எல்லாம் பண்ணி காட்டியிருக்காங்களா?
மேஜிக்கா?
ஏண்டி பூமாரி இதெல்லாம் கேக்குற? அடியே, மூலி அலங்காரி அந்த நாகமணியை வச்சு ஏதாவது வித்த கித்த காட்டியிருக்காளான்னு தெரிஞ்சுக்கதான். அட கிறுக்கி, இவளே குழந்தை, இவளுக்கு எப்படிடி அதெல்லாம் தெரியும்?
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல ஜில்லு, அக்காங்க கடைக்கு போறோமா, அதான் உனக்கு என்ன வாங்கலாம்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
கடைக்கு போறீங்களா? அப்ப எனக்கு பாம்பு வாங்கி தரீங்களா?
என்னது, பாம்பு வாங்கி தரணுமா?
அப்படி ஏதாவது சாக்லேட் விக்குதா ஜில்லு?
இல்ல, எனக்கு பாம்பு வளர்க்கறதுக்கு வேணும்.
அம்மா, கீதாவுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா மாட்டீங்களாமா?
அடே, அந்த கீத்துவை விட என் அண்ணன் பொண்ணு வள்ளி எந்த வகையிலடா குறைஞ்சு போயிட்டா?
அம்மா, நான் கல்யாணம் பண்ணா கீதாவை தாம்மா கல்யாணம் பண்ணுவேன். இல்லைன்னா நான் இந்த வீட்டை விட்டே போயிடுவேன்.
டேய் கார்த்தி. சரிடா கார்த்தி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கும் கீதாவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?